நடிகர் ரஜினிகாந்தோடைய கூலி படத்தை இயக்கி வந்துட்டு இருக்காரு லோகேஷ் கனகராஜ். முன்னதாகவே விஜயோடைய லியோ படத்தை இயக்கியிருந்த லோகேஷ் கனகராஜ் அந்த படத்தையொட்டியே கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாரு. இந்த நிலையில தற்போது கூலி படத்துடைய திரைக்கதையை மிகவுமே ஷார்ப்பா அவர் வடிவமைச்சிருக்கதாக கூறப்படுது. கடந்த ஆண்டிலேயே இந்த படத்துக்கான ஷூட்டிங் துவங்கப்பட்ட நிலையில விரைவிலேயே ஷூட்டிங் நிறைவடைய உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்த படத்துடைய ரிலீஸ் தேதி குறித்து தகவல்கள் பெரிய அளவுல சமூக வலைதளங்கள்ல வெளியாகிட்டு வருது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல உருவாகி வரக்கூடிய இந்த படத்துடைய ரிலீஸ் தேதி விரைவிலேயே அதிகாரப்பூர்வமா வெளியாகும்னு எதிர்பார்க்கலாம். நடிகர் ரஜினிகாந்த் லோகேஷ் கனகராஜ் காம்பினேஷன்ல உருவாகிட்டு வரக்கூடிய கூலி படத்துடைய ஷூட்டிங் ஏறக்குறைய நிறைவு கட்டத்தை எட்டி இருக்க நிலையில படத்துடைய ரிலீஸ் தேதி குறித்த அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்காக ரசிகர்கள் மிகவுமே ஆர்வம் காட்டிட்டு வராங்க. ரஜினிகாந்தோட நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், அமீர்கான் உள்ளிட்டவங்களாம் முக்கியமான லீட் கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. கூலி படத்துடைய ஷூட்டிங் ஹைதராபாத், சென்னை உள்ளிட்ட இடங்களையும் அடுத்தடுத்த பிரம்மாண்டமான செட்டுகளை போட்டும் நடத்தி முடிஞ்சிருக்கு. இந்த படத்துல ரஜினிகாந்துடைய நீண்ட காலங்களுக்கு அப்புறமா சத்யராஜ் நடிச்சிருக்காரு. இதே போல ரஜினிகாந்தோட முதல் முறையா இணைஞ்சு ஸ்ருதிஹாசனும் நடிக்கிறாங்க. அவர்களுடைய காம்பினேஷன் பாக்குறதுக்கு சிறப்பாகவே இருக்கு. தங்கம் கடத்தலையே மையமா வச்சு இந்த படத்துடைய கதைக்களத்தை உருவாகி இருக்கிற சமயத்துல கடந்த படங்களை போலவே இந்த படத்துலயும் மாசான காட்சிகளை லோகேஷ் கனகராஜ் வச்சிருப்பாரு அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல உருவாகி வரக்கூடிய இந்த படம் இந்த படத்துடைய ஷூட்டிங் கடந்த ஆண்டுல துவங்கப்பட்ட நிலையில விரைவிலேயே படத்துடைய ஷூட்டிங் நிறைவடைய உள்ளதாகவும் கூறப்படுது. இந்த நிலையில இந்த படத்தை வரக்கூடிய ஆகஸ்ட் பத்தாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் செய்ய தயாரிப்பு நிறுவனம் தரப்பு திட்டமிட்டுள்ளதா தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கு. படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சு போஸ்டர் ப்ரமோஷன் பணிகள்லாம் விரைவிலே படக்குழு ஈடு உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுது. இந்த சமயத்துல எப்போதும் போலவே ரஜினிகாந்துக்கு சிறப்பான பாடல்களை கொடுத்திருக்காரு இந்த படத்தின் மூலியமா அனிருத். இந்த படத்துக்கு அனிருத் தான் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துடைய பாடல்களுமே ரஜினிகாந்துடைய எவர்கிரீன் ஃபேவரட் லிஸ்ட்லையும் இடம்பெறும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். படத்துடைய அடுத்தடுத்த ஷூட்டிங் ஜெய்ப்பூர், விசாகப்பட்டினம், பேங்காக் போன்ற இடங்களையும் நடத்தி முடிச்சிருக்காங்க. முன்னதாக படம் மே ஒன்னாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆக உள்ளதா கூறப்பட்டிருந்துச்சு. ஆனாலுமே மறுபுறம் இந்த படம் தீபாவளி ரிலீஸா தான் வெளியாக உள்ளதாகவும் இதன் மூலமா அதிக வசூலை பெற தயாரிப்பு தரம் திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. எதுவா இருந்தாலுமே தயாரிப்பு தரப்புல இருந்து விரைவிலேயே இதை பத்தி இறுதி செய்தியும் கிடைக்கலாம் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். இது போல சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.